வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 19 வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு கிழக்கே ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் ஜிக்ஸாக் போட்டுக்கிட்டே இருக்கு. நேற்றிலிருந்து நேற்றைக்கு நெருங்கி வந்தது, இன்றைக்கு சற்று விலகி இருக்கிறது. வடக்கு செல்வது, மேற்கு செல்வது, தெற்கு வருவது, கிழக்கு போவது என்று தற்பொழுது வட கிழக்காக கொஞ்சம் நகர்ந்திருக்கு. 50 கிலோமீட்டர் அங்குமிங்குமாக நகர்ந்து இப்பொழுது மீண்டும் 260 கிலோமீட்டருக்கு போயிடுச்சு. 260, 300, 210, 250, 260 என்று இந்த தொலைவிலேயே வட்டமடித்துக் கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து இது வரக்கூடிய, அதாவது நாளை 20ஆம் தேதி சென்னைக்கு நேர் கிழக்கே கண்டிப்பாக வரும். நான் 200 கிலோமீட்டர் தொலைவில் வரும்னு எதிர்பார்த்தோம். 230 கிலோமீட்டர் தொலைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சென்னைக்கு இதற்கு மேல் ஒரு பெரிதாக மழை இருக்காது. காரணம், சற்று தொலைவிலேயே ஆந்திர கரையை நோக்கி நகர்ந்து யூட்டர்ன் போட்டு திரும்பி வரும், அது வேற விஷயம். ஆனால் இருப்பிடம் வடக்கே நகரும் பொழுது மழைப்பொழிவு அதற்கு வடக்கே நகரும். அதாவது கடலூருக்கு நேர் கிழக்கே இருக்கும் பொழுது தான் சென்னைக்கு மழை பெய்யும். சென்னைக்கு நேர் கிழக்கே வந்தால் ஆந்திர பிரதேசம் மழை பெய்யும். நெல்லூருக்கு நேர் கிழக்கே போனால் மசூலிப்பட்டினம் மற்றும் பீமாவரம், காக்கிநாடா போன்ற பகுதிகளுக்கு தான் மழை பொழிவை கொடுக்கும். ஆனால் நிகழ்வு நெல்லூரை தாண்டி வடக்கே போகாது. சரி, ஏன் போகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கத்திய இடையூறு 27 வட அட்சரேகையில் இருக்கு. 27 30 என்பது கிட்டத்தட்ட நேபாளத்துக்கு மேலே தான் இருக்கு. எவ்வளோ உயரத்தில் இருக்கு? 5800 மீட்டர் உயரத்தில் இருக்கு. சரி, மன்னிக்கவும், நேபாள உயரம் 6000 மீட்டர், அதிலிருந்து 5800 மீட்டர் உயரத்தில் இருக்கு. ஆக இந்த நிகழ்வோட உயரம் எவ்வளவு? ஏற்கனவே 3100லேருந்து 4500 மீட்டர் உயரமாக கொஞ்சம் கூடியிருக்கு. நேற்றைக்கு தீவிர தாழ்வு பகுதியான பொழுது 3100லேருந்து 4500 மீட்டராக உயர்ந்திருக்கு. ஓகே, அப்போ நேபாளத்தோட உயரம் 6000 மீட்டரு. அப்போ இது 1500 மீட்டருக்கு மேலே தான் அந்த மேற்கத்திய இடையூறு இருக்குது. அதுக்கு இதுக்கு இடைவெளி. ஆகவே அந்த காற்று இது ஏதும் இருப்பதை ஈர்க்காது, ஈர்ப்பதற்கான வாய்ப்பில்லை. மேற்கு வங்கத்தை நோக்கியோ வங்கதேசத்தை நோக்கியோ போவதற்கு வாய்ப்பில்லை, செயலிழப்பதற்கும் வாய்ப்பில்லை. என்ன செய்யும்? ஆந்திர பிரதேச கரை நெல்லூர் அருகே சென்று கொஞ்சம் வேணா நெல்லூர் கூட போகிறதே சிரமமாக தான் இருக்கும். நெல்லூருக்கு நேராக வந்ததுமே அப்படியே திரும்பிடும். திரும்பி தமிழ்நாட்டு கரைக்கு அதே எப்போ எங்கேருந்து புறப்பட்டுச்சோ அதே வழித்தடத்தில் திரும்பி வரும். இலங்கைக்கு வடக்கு புறமாக வந்து பிறகு நெருக்கமாகிடும், டெல்டாவுக்கு நெருக்கமாக வந்துடும். அதாவது நாளை 20ஆம் தேதி சென்னைக்கு கிழக்கே, 21ஆம் தேதி நெல்லூருக்கு கிழக்கே, மீண்டும் மீண்டும் 22ஆம் தேதி சென்னைக்கு கிழக்கே, 23ஆம் தேதி டெல்டா ஒட்டி, வட இலங்கை டெல்டா ஒட்டி 23ஆம் தேதி. 24 கரை கடந்து உள்ளே போவது. அது காற்று அச்சம் வேண்டாம், காற்று ஏதும் இருக்காது, மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. 24ஆம் தேதி உள்ளே போவது. 25ஆம் தேதி உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள். 26ஆம் தேதி அரபிக்கடல், அரபிக்கடலோரம் கேரளாவில் மழைப்பொழிவை கொடுக்கும். 27 விலகி போகும். இந்த நிலையில் லட்சத்தீவு அருகே நீடித்துக் கொண்டு லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வும் வரக்கூடிய 24ஆம் தேதி இது கரை கடந்து கொண்டிருக்கும் பொழுது தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு அது வந்தடையும். ஆக ரெண்டு நிகழ்வும் ஒரே நேரத்தில் வங்கக்கடலில் இருக்கும். ஆனாலும் அது தனித்தனியாகத்தான் வரும். இது முதல்ல போனதுக்கப்புறம் தென்சீன கடற்பகுதியிலிருந்து தற்பொழுது பிலிப்பைன்ஸில் கரை கடக்கக்கூடிய ஒரு புயலாக உருவாகி கரை கடக்கக்கூடிய நிகழ்வு அது செயலிழந்து தென்சீன கடல் பகுதி வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக வரக்கூடிய 25ஆம் தேதி 26ஆம் தேதி வாக்கில் அந்த நிகழ்வோடு இணைந்து 27 இலங்கைக்கு நெருக்கமாக வந்து 28ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் அடுத்த நிகழ்வு மாத இறுதியில். ஆக இப்போ இருக்கிற நிகழ்வு போய் you turn போட்டு திரும்பி வரக்கூடிய நாள் 23லிருந்து 26ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். 23ஆம் தேதி தொடக்கம் மழை, 24, 25, 26 கன மிக மழைப்பொழிவு இருக்குது. எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்குது. எல்லா மாவட்டங்களுக்குமே 23 தொடக்கம் சென்னைக்கு உண்டு. சென்னைக்கு அது தொலைவில் இருந்ததுனால பெரிய அளவிலே மழை பொழிவு பெற்ற நேற்றைக்கு 7 சென்டிமீட்டர் மழை, இன்றைக்கு ஒரு 5 சென்டிமீட்டர் மழை தான் பொழிந்திருக்கும். அவ்வளவுதான் பெய்யும் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஆகவே பாதிக்காத மழை, அச்சப்பட வேண்டாம் என்று சொல்லிட்டு இருந்தோம். அதே போல் பெய்து கொண்டிருக்கிறது, பெய்து விட்டது. இப்போ பெரும்பாலும் இப்போ மழை ஓய்ந்து விட்டது சென்னைக்கு. இனிமேல் அது விலகி கொண்டிருக்கிற காரணத்தினால மழை வாய்ப்பு இல்லை சென்னைக்கு. திரும்ப மழை எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது லேசான மழை பெய்யலாமே தவிர உறுதியான மழை இல்லை. மீண்டும் மழைன்னா 23ஆம் தேதி மியூட்டன் போட்டு டெல்டா மாவட்டத்துக்கு நெருக்கமாக வரும்பொழுது தான் மீண்டும் மழை 23ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமையாக இருக்கும். திங்கட்கிழமை. ஆக திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் கிறிஸ்மஸுக்கு முன்னும் பின்னும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு கனமழை பொழிவு இருக்கிறது. டெல்டா வட இலங்கை வரும்பொழுது சென்னைக்கும் வடகடலோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்தத்திற்கும் கரை கடக்கும்போது டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் என்று மழைப்பொழிவு 24, 25, 26 கனமழை பொழிவை கொடுக்கும். அது அரபிக்கடல் போய் மேற்கு நோக்கி போனாலும் அதுவும் குமரிக்கடல் பகுதிக்கு அப்படியே செயலிழந்து தான் வந்து நிற்கும்.
அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு 28ஆம் தேதி. அது இந்த 23ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வை காட்டிலும் கொஞ்சம் தீவிரம் கூடுதல், கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். மாத இறுதி நிகழ்வு சற்று அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு மாத இறுதி நிகழ்வு 28, 29, 30ஆம் தேதி. ஆக மொத்தம் இன்னும் 6 நாள் மழை இருக்குது. 6 நாட்கள் 2 சுற்று 2 நிகழ்வு 6 நாள் மழை இருக்குது. கண்டிப்பாக 23லிருந்து 26 வரை, 28லிருந்து 30 வரை 2 நிகழ்வுகள், 2 சுற்று மழை, வலுவான மழை இருக்குது. இரண்டாவது மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைவடையாது. பருவமழை, பருவக்காற்று, குளிர் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். பருவக்காற்று இருக்கும், குளிர் இருக்கும். இலங்கைக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும்போது தூறலை கொடுக்கும், எல்லாமே இருக்கும். குளிர் பெரும்பாலான நாட்கள் குளிராக இருக்கும். அதுதான் இப்போதைக்கு. மீண்டும் மழை ஜனவரி இறுதியில், ஜனவரி குடியரசு தினத்தை ஒட்டிய நாட்களில் மீண்டும் சாரல் மழை, தூறல் மழையெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஆகவே முற்றிலுமாக மழை விலகி வடகிழக்கு பருவமழை விடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை. குளிர் இடையூறு கொடுத்து கொண்டு கடலில் மழைப்பொழிவை இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய மழை இலங்கைக்கு உடனடியாக கிடைக்கும். இந்த 2 நிகழ்வும் போனதுக்கப்புறம் கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும். 2 நிகழ்வான நிறைய மழைப்பொழிவை தரும். 23ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை நிறைய மழை, 28லிருந்து 30 வரை நிறைய மழை, 31 கூட தொடரலாம். ஆக வானிலை அப்டேட்ஸ் உடன் இணைந்திருக்க வேண்டும். கண்டிப்பாக மழைப்பொழிவோட நகர்வு, நிகழ்வோட நகர்வு, யூடைன் போடுறது எந்த இடம், என்றைக்கு 23ஆம் தேதியா அல்லது 23ஆம் தேதி காலையா மழை தொடக்கம், 23 மதியமா, 23 மாலையா, இவையெல்லாம் 23ஆம் தேதி எந்த நேரத்தில் மழைப்பொழிவை தொடக்கம், எந்த வழித்தடத்தில் பயணிக்கும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதீத மழைப்பொழிவுகள் இருக்கிறது. 2 நிகழ்வுமே கொஞ்சம் மிக கன மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. ஒரு நிகழ்வு அதீத மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இவையெல்லாம் வானிலை ஆய்வறிக்கையின் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.